வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேச தொடங்குகிறேன். சமீபத்தில் எனக்கு ஃபோன் வந்தது. சாமி, சாய்பாபாவுக்கு பூஜை பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. என்னுடைய கஷ்டங்களை நான் சொல்கிறேன் சாமி, அதுக்காக நீங்கள் ப்ரே பண்ணுங்கள், அதுக்காக நீங்கள் வந்து அபிஷேகம்லாம் பண்ணி அன்னதானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சரிம்மா, என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்டேன். 4 நாளைக்கு முன்னாடி என்னுடைய வீட்டுக்காரரை வந்து அடித்து அனுப்பிச்சிட்டாங்க. 5 நாள் ஆச்சு அவர் வெளியூருக்கு போய் சொந்த கிராமத்துக்கே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி அழுதாங்க. யாருமா அப்படின்னு. பெத்த புள்ள தான். பெத்த புள்ள அப்பாவை அடிச்சது அப்படிங்கிறது எனக்கு பக்குன்னு ஆச்சு, வேதனையாக இருந்துச்சு. என்ன பிரச்சனை? அவர் குடிப்பாரா? குடிக்க மாட்டார். வேற ஏதாவது தப்பு தண்டா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்புறம் ஏன் புரிஞ்சிக்கிறதே கிடையாதுங்க. புரிஞ்சிக்காமலே அவர் இருப்பார். அதனால வீட்டை விட்டு வெளியில போன்னு சொல்லி அடிச்சிட்டாங்க பையன். இங்க யாரு தான் யாரை தான் புரிஞ்சிட்டு இருக்கோம் சொல்லுங்க? நாமெல்லாம் புரிஞ்சிட்டு இருக்கிறது போல நடிக்கிறோம். தெரியும் தெரியும் எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்பவர் யாருக்குமே எதுவுமே தெரியாது என்பதுதான் யதார்த்தம். சரி, அதே போல எனக்கு ஆட்டோவில் நான் போகும்போது முன்னாடி இருக்கிற ஆட்டோவிலையோ அல்லது பைக்லேயோ நான் டூ வீலரில் போயிட்டு இருக்கும்போது அதில் ஏதாவது ஒரு வாசகம் எழுதியிருந்தாக்க அது என்னன்னு படிக்கணும் அப்படிங்கிற ஒரு கியூரியாசிட்டி, அதில் ஒரு ஆர்வம் எனக்கு ஏற்படும். அப்படி எழுதின ஒரு வாசகம், ஒரு பைபிள் வாசகம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எல்லாருக்குமே தேவையான வார்த்தை, விட்டு கொடுத்தவர்கள் கெட்டு போவதில்லை. இந்த வார்த்தை இதாங்க வாழ்க்கையினுடைய சந்தோஷத்துக்கான சூட்சமம், ஒரு அரிச்சுவடி, ஒரு அஸ்திவாரமாகவே இந்த வார்த்தையை நான் பார்க்கிறேன். அப்புறம் அந்த பெண்மணிக்காக நான் வந்து பாபாவுக்கு அபிஷேகங்கள்லாம் பண்ணி அன்னதானம்லாம் பண்ணி அவங்க வீட்டு அட்ரஸ் கேட்டு அனுப்பிச்சேன். அந்த விபூதியை எல்லாத்தையும் இப்போ வீட்டில் பசங்களுக்கெல்லாம் கொடுத்து பூசிக்க சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன். அதற்கு பிறகு 5 நாள் ஆயிடுச்சு. அவர் சொந்த கிராமத்துக்கு போயிட்டு அந்த பையன் அந்த விபூதியை எல்லாத்தையும் இட்டுக்கிட்டாப்புல, சந்தனத்தை எல்லாத்தையும் இட்டுக்கிட்டாப்புல அந்த பையன். அதுக்கப்புறம் அந்த அம்மா எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, என் பையன் என்ன நினச்சான்னு தெரியல, எங்கள் வீட்டுக்காரர் ஃபோன் பண்ணார், பையன் கிளம்பி வர சொல்கிறாப்புல, இதை நான் மத்தியானம் பஸ்ஸுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொன்னாப்புல அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து சாய்பாபாவுடைய அருள், சாய்பாபாவுடைய செயல், சாய்பாபா செய்கிற மேஜிக்கு எப்படி வேணாலும் எடுத்துக்கலாங்க. ஆனால் அதே சமயத்தில் காலம் எல்லாத்தையும் நமக்கு கற்றுக் கொடுக்கும். காலம் எல்லாத்துக்கும் பதில் தரும். பதில் தராத ஒன்றுன்றதே இந்த உலகத்தில் கிடையாது. ஏன்னா இந்த உலகத்தில் நாம் கேட்கப்படுகிற எல்லா கேள்விகளுக்கும் பதிலை கடவுள் தருவார், தந்தே தீருவார். அது உங்க மூலமா எனக்கு ஒரு பதில் கிடைக்கலாம், பாபா மூலமா ஒரு பதில் கிடைக்கலாம், இப்படி என் மனைவி மூலமா எனக்கு பதில் கிடைக்கலாம், பக்கத்து வீட்டுக்காரர் மூலமா எனக்கு ஒரு விடை தெரிய வரலாம். ஆக இங்கு எல்லா கேள்விகளுக்கும் பதில் இருக்கிறது. அதே போல எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு விடிவு காலம் இருக்கிறது, ஒரு தீர்வு இருக்கிறது. பாபா அங்கே ஏதோ ஒரு மேஜிக் செஞ்சார். அந்த நம்ம வீட்டில் இருக்கிற ஐஸ்வர்ய சாய்பாபா ஏதோ ஒரு செயலை இப்படி தான் செய்வார். அவர் ஃபோன் போட்டு, டேய் தம்பி உங்கள் அப்பாவை வர சொல்லுப்பா அப்படின்னு சொல்லுவாரா? அப்படி சொல்ல மாட்டார். அந்த பையன் வண்டி எடுத்துகிட்டு போவான். போகும்போது அங்கே தூரத்தில் யாரோ ஒருத்தர் நடந்து போயிட்டு இருப்பாரு. அது அப்பாவின் சாயலாக இருக்கும், அப்பாவுடைய நடையை போலவே இருக்கும். அல்லது நான் தர்மலிங்கம் பேசுகிறேன் அப்படின்னு யாரோ யாரிடமோ பேசுவாங்க. அவங்க அப்பா பேர் தர்மலிங்கமாக இருக்கும் அல்லது மகாலிங்கமாக இருக்கும். டக்குன்னு அப்பா ஞாபகத்துக்கு வருவார். அப்ப அப்படி ஞாபகத்துக்கு வர வைக்கிற செயலை யார் செய்யறா? அங்க யாரோ ஒருத்தர் நடந்து போறாருல, அது அப்பாவின் சாயல்ல இருக்குல்ல. இப்பவும் கூட எங்க அப்பா இறந்து 10-12 வருஷம் ஆயிடுச்சுங்க. ஆனா நான் எங்கேயாவது போகும்போது யாராயினும் ஒரு நபர் அப்படி ஒரு சாயல்ல அப்படி போனாக்க திக்குன்னு இருக்கும் எனக்கு. அப்பாவா இருக்குமோ அப்படின்னு ஒரு ஆசையும் வரும். அப்பா தானா இது, அப்பா தானா? உடனே வண்டியை கொஞ்சம் வேகம் எடுத்து அப்படி பார்த்தா அப்பாவை போலவே உயரமாக, அப்பாவை போலவே வெள்ளை வெளேர்னு இருக்கிற அந்த தலைமுடியோட, அப்பாவை போலவே அந்த சாய்ந்து சாய்ந்து நடக்கிற அந்த வேக நடையோட, அப்பாவை போலவே அந்த மஞ்சள் பையை வைத்துக் கொண்டிருக்கிற அந்த நபரை திக்குன்னு இருக்கும். அப்படியே முன்னாடி போய் பார்த்தா முகம் மாறி இருக்கும். ஆனால் அதற்கு அடுத்த 2 நாளைக்கோ 3 நாளைக்கோ அப்பா பற்றிய சிந்தனைகள் அதிகமாயிட்டே இருக்கும். இது ராம்ஜிக்கு மட்டும்தான் இல்லைங்க, எல்லாருக்கும் நடக்கும். இந்த மாதிரி தான் அந்த பையனை ஏதோ ஒரு வகையில பாபா அப்படி கூப்பிட தோணி இருக்காரு, தூண்டி இருக்காரு. அப்பாவை பற்றிய சிந்திக்க தூண்டி இருக்காரு. அப்பா நம்மளை ஒரு நாள் கூட அடிச்சது இல்லையே, நம்ம அப்பாவை அடிச்சிட்டோமே அப்படின்ற ஒரு எண்ணம் அவருக்கு வரத்துக்கு பாபா ஏதோ ஒரு வகையில காரணமா இருந்திருக்கார். நாம ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் அப்படின்னு தினமும் காலையில எழுந்திருச்சு உங்களுடைய பணிகளை செய்யும் போது 3 முறை சொல்லிவிட்டு நீங்கள் உங்களுடைய அன்றாட பணிகளை செய்யுங்கள். சாய் பகவான் சாய் மகராஜ் ஏதோ ஒரு வடிவில் நமக்கு துணையாக வந்துக்கிட்டே இருப்பார். நம்ம வண்டியில் பின்னாடி உட்கார்ந்துருப்பார், நமக்கு தெரியாது. நம்ம ஆஃபீஸில் வேலை பார்த்துட்டு இருப்போம், நம்ம பக்கத்தில் சூட்சமமாக இருப்பார், நமக்கு தெரியாது. நம்ம புத்திக்குள்ளார அவர் இறங்கி ஒரு வேலையை செய்வார், நமக்கு தெரியாது. ரொம்ப பிரமாதமாக பண்ணிருக்கீங்க, சூப்பர் அப்படின்னு சொல்லுவான் ஆஃபீஸில் நமக்கு பக்கத்தில் இருக்கிறவன், நமக்கு மேலதிகாரியாக இருக்கிறவன், நமக்கு தெரியாது. அதற்கெல்லாம் காரணகர்த்தா காரியகர்த்தா பாபா அப்படிங்கிறது. இந்த பாபாவுடைய அருளாடல்கள் அப்படிங்கிறது எத்தனையோ இது. சாய் மகாராஜுக்கு ஜே அப்படின்னு 3 முறை சொல்லுங்க. ஓம் சாய்ராம் அப்படின்னு 3 முறை சொல்லுங்க. பாபா என் பக்கத்தில் இருக்கிறார் அப்படின்னு மனசால 3 முறை சொல்லுங்க. அன்றைய நாள்ல உங்களுக்கு பாபா ஒரு மேஜிக் செய்வார். உங்களுடைய கஷ்டங்களை, நஷ்டங்களை, வருத்தங்களை, துக்கங்களை, தோல்விகளை, அவமானங்களை, ஏமாற்றங்களை, மாற்றங்களை, மேடுகளை, பள்ளங்களைன்னு உங்க வாழ்க்கையில எதுவா இருந்தாலும் சரி, நீங்க எனக்கு ஃபோன் செய்யலாம், தாராளமாக என்னுடன் உரையாடலாம். பாபாவுக்கு நீங்களும் அபிஷேகம் செய்யலாம், அன்னதானம் செய்யலாம். கண்டிப்பாக பாபா உங்கள் வீடு தேடி வருவார். உங்களுக்கு பல நல்லதுகளை, நல்ல நல்ல அவை அப்படின்னு சொல்றாங்க. அவை நல்ல நல்ல, நல்லன்னு சொல்லல, அவை நல்ல நல்ல அப்படின்னு இருக்கு. அந்த நல்லதுகளையெல்லாம் உங்களுக்கு தந்தருள காத்து கொண்டிருக்கிறார் சாய்பாபா. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.